இருக்கின்ற யானையானது பட்டத்து யானை. அது வெளியிலே அரண்மனைக்கு வெளியிலே தான் கட்டப்பட்டிருக்கும். அதுக்குரிய கந்துகரை கந்துகை என்று கந்து க தறி என்றும் சொல்லுவார்கள். அந்த இடத்துல கட்டப்பட்டிருக்கும். ஆனால் அந்த யானையானது போர்க்களத்திற்கு செல்லுகின்ற போது முதலாவதாக வந்து நிற்கும். ஆனால் அரண்மனையிற்குள் அந்த புறம் வரைக்கும் சென்று வருகின்ற பூனையானது எந்த நேரத்திலேயும் அது போருக்கு பயன்படாது. அடுத்த ஆட்களை காணுகின்ற போது பயந்து ஒளிந்து கொள்ளும். அப்படிதான் சில பேருடைய வாழ்க்கையானது அமைந்திருக்கிறது. பக்கத்திலே இருப்பார்கள், ஆபத்து என்று வருகின்ற போது கை நழுவி சென்று விடுவார்கள். தூரத்திலே இருக்கின்ற ஒருவர் வந்து அவருக்கு பழமை பாராட்டி நாம் உனக்கு உயிர் கொடுப்பேன் என்று அந்த பட்டத்து யானை தூரத்தே இருந்து வந்து போருக்கு முன்னிற்பது போன்று முன்னின்று காப்பாற்றுவார்கள். வேத்தவை காவார் மிகழ் மக்கண் வேறு சிலர் காத்தது கொண்டாங்கு உகப்பெய்தார் மாத்தகைய அந்த புறத்தது பூஞை புறங்கடைய கந்துகொள் பூட்கைக்களிறு என்று காட்டுகின்றார் நீதிநெறி விளக்கத்திலே குமரகுருபரர். எனவே பக்கத்தில் இருப்பவர்கள் எல்லா நேரத்திலேயும் அவர்கள் உதவி செய்ய மாட்டார்கள். தூரத்தில் இருக்கின்றவர்கள் எந்த நேரத்திலேயும் வந்து உதவி செய்வார்கள் என்பதை இதன் மூலமாக உணர்த்துகின்றார்.